நமது ஓவிய வாழ்வையும் மொபைல் போன்கள் ஆக்கிரமித்துக் கொள்வதற்கு முன்பு வரை நம் அன்றாட வாழ்வின் அதிகாலை கண்விழிப்பது கேலண்டர்களில்தான். ஒரு தேதியை கிழித்துவிட்டு சாமியை கும்பிடுவதும் பெரும்பாலான குடும்பங்களின் பழக்கமாக இருந்தது. அப்படி கேலண்டர்களை அலங்கரிக்கும் அழகிய இந்து கடவுள்களை வரைந்து கொடுத்து வரலாற்றில் நின்று நிலைத்தவர்தான் கோவில்பட்டி கொண்டையராஜு. இந்திய அளவில் அச்சுத்தொழிலுக்கு சிவகாசி முக்கியமான அடையாளமாக மாறிய அதே காலகட்டத்தில் காலண்டர் ஓவியங்கள் அதன் முக்கிய முகமாக மாறியது. சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி என ஏராளமான அழகிய இந்து தெய்வங்களை வரைந்து அது மக்களிடம் வரவேற்பை பெற்று இந்தியா முழுக்க பயணிக்க வைத்தவர்தான் ஓவியர் கொண்டையராஜு. காலண்டர் ஓவியங்களில் கடவுளுக்கு உருவம் கொடுத்த கொண்டையராஜு ஒரு ஓவிய மரபாக உருவாகியுள்ளார். ஓவியர் கொண்டையராஜு மறைந்து அரை நூற்றாண்டுகள் ஆகிவிட்ட போதும் இன்றும் அவரது ஓவியங்கள் சிவகாசியிலும் பொதுமக்களிடமும் ஓவிய மாணவர்களிடமும் செல்வாக்கு செலுத்துகிறது. அப்போதைய சென்னை மாகாணத்தின் ஆந்திராவில் வைத்தியர் சி குப்புசாமி ராஜுவுக்கும் அலமேலு மங்கம்மா தம்பதிக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த கொண்டையராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை ஓவியப் பள்ளியில் சேர்கிறார். இயல்பாகவும் மரபு ரீதியாகவும் தன்னிடமிருந்த ஓவிய ஆர்வத்தை நேர்த்தியாக வடிவமைத்துக் கொண்ட கொண்டையராஜு தன் வாழ்நாள் முழுக்க நாடக சபாக்கள், திரைச்சீலை ஓவியங்கள், காலண்டர் ஓவியம் என மரணிக்கும் வரை நீண்ட பயணத்தை ஓவியத்தில் மேற்கொண்டவர். அதனால்தான் கொண்டையராஜு அவர்களின் வாழ்வும் பணியும் ஒரு ஓவிய வரலாற்றையும் மரபையும் சுமந்திருக்கிறது.
கொண்டையராஜு வாழ்வும் பணியும் அப்படின்ற விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் மரபு ஓவியங்கள் அப்படின்றது எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்க்கணும். அப்படின்னா, இந்தியாவில் வந்து நம்ம முக்கியமாக வந்து Ajanta Ellora paintings, Ajanta paintings வந்து மிக முக்கியமான ஓவியங்கள். அந்த காலத்தில் இலங்கையில் சிகிரியா ஓவியங்கள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கைலாசநாதர் கோயிலில் உள்ள ஓவியங்கள், இந்த ஓவியங்கள் தான் செவ்வியல் தன்மையில் அந்த ஒரு காலத்தில் ஒரு ஏழாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு அதுக்கு பின் அந்த ஓவியங்களை நம்ம சொல்லலாம். அந்த பாணியில் அதுக்கு அடுத்தது வந்து சோழர் கால ஓவியங்கள் தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. அதுக்கு பிறகு நாயக்கர் கால ஓவியங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இங்கே தொடர்ந்து கடவுள் உருவங்களை வரைகிற பாணின்றது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த பாணியிலிருந்து இது வந்து பெருசாக விலகி போகலை. இவங்களுடைய கொண்டையராஜு கில்ட் ஆஃப் ஆர்டிஸ்ட்ஸு, அது கொண்டையராஜு ஸ்கூல்னு சொல்லலாம். கொண்டையராஜு கில்ட் ஆஃப் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறது அது ஒரு பொருத்தமான டெர்மினாலஜியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து அந்த பாணியிலிருந்து பெருசாக இவங்க விலகலை. இவங்க வந்து பேசிக்காக சில விஷயங்கள், அந்த விஷ்ணு தர்மோத்தர புராணம், அந்த புராணங்களில் வந்த விதிமுறைகள் அவையெல்லாம் வந்து ஓரளவுக்கு இவங்க ஓவியங்களை பின்பற்றி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரவிவர்மாவினுடைய படங்கள்லேருந்தும் கொண்டைராஜ் படங்கள்லேருந்து அந்த டைம்லேருந்து வந்து எல்எஸ் டங்கன் மாதிரி ஆட்கள் வந்து எப்படி வந்து படங்கள் வரைஞ்சிருக்காங்களோ அதே படங்களை அந்த ஓவியங்களை வந்து சினிமாவில் சீனா காட்சிப்படுத்தி இருக்காங்க. அதே பாணி வந்து பிற்காலத்தையும் தொடங்கியிருக்கு. பின்னாடி சினிமாவில் வந்த காட்சிகளையும் இவங்க வந்து படங்களாக வரைஞ்சிருக்காங்க பிற்காலத்தில். முக்கியமாக வந்து இதில் அவருடைய பிரதான சீடர்கள் வந்து ராமலிங்கம், சுப்பையா, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக வரையக்கூடியவங்க.
கொண்டையராஜ் வந்து ஆக்சுவலாக அங்கே ம மயிலாப்பூரில் இருக்கும்போது அவங்க அவங்க அப்பா இறந்து போனதுனால அவர் மட்டும் அவருக்கு அவங்க அத்தை வீட்டில் தான் வளர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சன்னியாசி மாதிரி வெளியே போன பிறகு வந்து எந்த கல்யாணமும் முடிக்கலை. அந்த அவங்க சிசி கூலியில் இருக்காங்களே, ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் பிள்ளை மாதிரி நினைக்கிறாங்க அவங்களும். அதனால தான் அவர் பேர்லேயே வந்து படங்கள்லாம் போட்டு கொண்டையராஜ் பேரில் தான் வர வெகு நாளாக வந்து படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அவரே வந்து எல்லாரையும் தன் பேரில் வந்து போட சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து அவங்க குரு பேரையும் போட்டு அவர் பேரையும் போடுறாரு, இன்னொருத்தர் அவர் பேரை மட்டும் போடுறாரு. இப்படி இந்த அந்த அந்த இது எல்லாருமே அந்த குருவோட இணக்கத்தோடும் ஆசையோடும் தான் அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க.
நாடக வாழ்வின் வீழ்ச்சியில் இருந்து கொண்டையராஜு கோவில்பட்டியில் தங்க நேர்கையில் தனது ஓவிய ஆர்வத்தை கடவுளுக்கு உருவம் கொடுப்பதில் செலுத்தி அதில் பல பரிசோதனைகளைச் செய்து அதை சிவகாசி காலண்டர் அச்சுத் தொழிலின் அடிப்படையாக மாற்றினார். இன்னொரு பக்கம் ராமலிங்கம், சுப்பையா, அருணாச்சலம், சீனிவாசன் என பத்துக்கும் மேற்பட்ட சீடர்களை வளர்த்தெடுத்து ஒரு ஓவிய மரபை கையளித்தவர்.
பூர்வீகம் வந்து ஆந்திரா.
அவங்க இங்கே சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் அவங்க சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. இவர் இவங்க சொ உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த டிராயிங் சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் இருக்கிறாங்க. முக்கால்வாசி பேர் வந்து அந்த அந்த காலத்தில் உள்ள வெள்ளைக்காரங்க காலத்தில் ப்ளூ பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூ பிரிண்ட் ஸ்கெச்சஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இவருக்கும் அந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. இவரை கொண்டு போய் இவர் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் அந்த காலத்தில் இருந்த காலேஜ் ஆஃப் பிளாக் டவுனில் இருந்த இதில் தான் படிக்கிறார். படித்து வெளியே வந்த கொஞ்ச நாள்லேயே வந்து அவருக்கு வந்து அவங்க அப்பா அம்மாலாம் அப்பா இறந்து போயிடறதுனால இவர் தனியாக இருக்கார். இவங்க அத்தை வீட்டிலலாம் வளர்கிறாங்க. அப்போ இவருக்கு ஒரு சின்ன இதில் வந்து ரமண மகரிஷி நோக்கி திருவண்ணாமலைக்கு பயணப்பட்டார். அங்கே ரமண மகரிஷிட்ட ரெண்டு மூணு நாள் இருக்கும்போது ஒரு படத்தை வந்து ஒருத்தர் அவர் படத்தை ரமண ரிஷி படத்தை வரைஞ்சி கொடுத்துருக்காரு. அந்த படத்தில் ஏதோ ஒரு கோளாறு சாமிக்கு தெரிஞ்சிருக்கு. அது அவருக்கு வந்து சரின்னு சொல்லலை, பார்த்துட்டு ஒரு அதிருப்தியை காமிச்சிருக்காரு. அப்போ பக்கத்தில் நின்றுட்டு இருந்த இவர் சொல்லியிருக்காரு, அந்த படத்தில் முகத்தில் கொஞ்சம் டச் பண்ணியாச்சுன்னா சரியாயிடணும்னு. திரும்பி பார்த்து உனக்கு அந்த தொழில் தெரியுமா அப்படின்னு. தெரியும், அதை சரி பண்ணி கொண்டு வா அப்படின்னு இவர் சரி சரி பண்ணி கொடுத்துருக்காரு. கொடுத்த பிறகு கூப்பிட்டு நீ இனிமேல் இங்கே இருக்க வேண்டிய இல்லை, உன்னால் ஆக வேண்டிய காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே பக்கத்தில் இருந்த ஒரு முனிசிபல் சேர்மன் ஒருத்தர் மூலமாக வந்து விருத்தாச்சலத்தில் நடந்த இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக ட்ரூப்புக்கு இவங்களை அனுப்பி வச்சுறாரு. அங்கே அங்கே போய் திரைச்சீலையில் வேலைகள் பார்க்குறாரு. ட்ராமா சீன்ஸு இதுக்கெல்லாம் தெ திரைச்சீலையெல்லாம் இவர் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த ட்ரூப்போடையே போகிறார். அந்த ட்ரூப்பை பண்ணவங்க முக்கியமான ஒரு பழனியப்பாப்பம்மா பிள்ளைன்னு சொல்லி அவங்க ட்ரூப்போடையே இவர் பயணப்படுறார். ஒவ்வொரு ஊராக ஊர் ஊராக போய் சிலோன் வரைக்கும் போகிறாங்க. சிலோன்லேயும் கேம்ப் அடிக்கிறாங்க. அப்புறம் திரும்ப வந்து அவங்க அந்த க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த சண்டை சமயத்தில் அறுபத் நாற்பத்தி ரெண்டு வாக்கில் அங்கே எம்டன் குண்டுங்க போட்ட சமயத்தில் திரும்ப இங்கே சென்னையை நோக்கி வ இங்கே வரணுன்ட்டு ராமேஸ்வரம் வந்து அருப்புக்கோட்டையில் நாடகம் போட்டு ராஜபாளையம் வந்து மதுரை வந்து மதுரையிலேருந்து ராஜபாளையம் வந்து கோயில்பட்டிக்கு வராங்க. கோயில்பட்டி வந்த சமயத்தில் அந்த அந்த ட்ராமா ட்ரூப்பு பண கஷ்டத்தில் கலைஞ்சிருது. மற்றவங்க எல்லாத்தையும் அனுப்பிச்சிடறாங்க, நடிகர்கள் இவங்கெல்லாம் போயிடுறாங்க. அப்போ இவரை இவரை நம்பி மட்டுமே வந்து அந்த படம் போடணும்னு பழக வந்தவங்க அப்படின்னு இவர் யார் யார் அந்த க இதில் சேர்த்தாங்களோ அவங்களுக்கும் அவருக்குமான இது என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியலோடனே கோயில்பட்டியிலே தங்க சொல்லி அங்கே தங்கிடுவோன்னு முடிவு எடுக்கிறாங்க. அந்த கோயில்பட்டியில் தங்கினோட விளைவு வந்து அந்த அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுங்கிற அடுத்த கொஸ்டின் வருது. அப்போ அந்த கோயில்பட்டியில் அந்த கிருஷ்ணன் கோயில் சத்திரத்தில் அந்த ஜமீன்கிட்ட பேசி ஒரு பன்னெண்டு ரூபா வாடகைக்கு ஒரு பெரிய painting ஹாலை பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அம்பாள் ஆர்ட்ஸுங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார். அதன் மூலமாக தான் கூட இருந்த சுப்பையா, ராமலிங்கம், அருணாசலம், சீனிவாசன் ஒரு அஞ்சு பக்க குறைஞ்சி ஒரு பத்து பேருக்கு மேலே அந்த தொழில்களை கற்றுக் கொடுக்குறாரு. அங்கே பல்வேறு விதமான வேலைகள் பார்க்குறாங்க. போர்டு, சைன் போர்டு எழுதுறது, சினிமா ஸ்லைடு பண்ணுறது, என்ன வேலை கிடைக்கோ அந்த வேலையை பார்க்க வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கான தேவை இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு படத்தை வந்து விருதுநகர்லேருந்து ஒருத்தர் வந்து படம் போட்டு வாங்கிட்டு போகிறாரு. அது ஒரு அம்மன் படம். அந்த படம் வந்து சிவகாசிக்கு பிளாக் மேக்கிங்காண்டி போகும்போது அந்த பிளாக் மேக்கிங் வந்து இந்த படம் எங்கே வரைஞ்சின்னு கேட்டோன்னே, இது மாதிரி கோயில்பட்டியில் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்தோன்னே அவங்க இவங்களை வந்து தேடி வராங்க. அப்போ இந்த மாதிரி எங்களுக்கு படம் போட்டு தர முடியுமான்னு அப்போ தான் வந்து காலண்டரை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே நேஷ்னல் ஐயனாடார் ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க எல்லாருமே மொத்தமாக வந்து கேட்குறாங்க. சரி போடுவோம்னு சொல்லிட்டு அவங்க அளவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முதல் இதாக படங்களை ஒன்று போட்டு காமிக்கிறாங்க. அதில் வந்து அம்பாள் காப்பித்தூளுக்கு முதல்ல வந்து அவங்க ஒரு ரோகோ மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த படம் அங்கே இருக்குது. அந்த அந்த படத்தை அவங்களுக்கு காமிச்சிட்டு அந்த படத்தில் அதிலே கலர் பண்ணி அது காலண்டராகவும் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே விருதுநகரில் உள்ள க அனுமான் காப்பித்தூளுக்கும் அது பண்ணுறாங்க. அதெல்லாம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டில் நடக்குது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இவங்க ப்ரெஸ்காரங்க அந்த இது இது சம்மந்தமான படங்களை போடுறதுக்கு அவங்ககிட்டே ஆலோசனைக்கு வராங்க. இவங்க ட்ராமா இதெல்லாம் பண்ணுறதுனால இவங்ககிட்ட என்ன படம் போடலாம் அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. இவங்களே வந்து ஒரு படத்துக்கான ஐடியாவும் கொடுக்குறாங்க, என்ன போடணும் அப்படிங்கிற மாதிரி.
நாடக பேனர்கள் எனப்படும் அரங்கத் திரைச்சீலைகளை உருவாக்குவது பெரும் கலைப்பணியாக மாறி பின்னாட்களில் அந்த அரங்கத் திரைச்சீலைகள் கோவில்பட்டியில் இருந்து இந்தியா முழுக்க பயணித்துள்ளது.
கொண்டையராஜ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் நவம்பர் ஏழில் பிறக்கிறாரு. அவர் ஆந்திராவில் பிறக்கிறாரு. அவரோட மூணு வயசு ஃபோட்டோ அவங்க தாய் தகப்பனோட இருக்கிறது வந்து இந்த ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது. ஓவிய குடும்பம் தான். அவங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓவியம் வரையக்கூடிய ஒரு குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூதாதையர் வரைஞ்ச படம் இது வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கான ஸ்கெட்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வரைஞ்ச படம். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு படங்கள் கிட்ட ஸ்கெட்சஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அவர் வந்து என்னென்னா நாடக கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது அந்த பேக்ட்ராப்போடு இருக்கிற மாதிரியான ஒரு படங்கள் இது. அந்த சபாவில் இருந்த மொத்த குரூப் ஃபோட்டோஸ் இது. இது வந்து பாய்ஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்க. மதுரை ஒரிஜினல் ஸ்ரீ மீனலோச்சினி பால சர்க்குண சபா. இது நலிவடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கோயில்பட்டில் வந்து செட்டில் ஆகும்போது அவங்க உருவாக்கின ஸ்தாபனம் தான் வந்து ஸ்ரீ அம்பாள் ஆர்ட்ஸ். இதில் தான் வந்து என்னென்ன என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே வந்து பேக்ட்ராப் வரைஞ்சி அவங்களுக்குள்ள பழக்கம் படுதாக்கள் வரைஞ்சிட்டு இருந்ததுனால ஸ்டூடியோவுக்கு தேவையான பேக்ட்ராப்ஸ் வரைகிறாங்க. இது வந்து ரொம்ப பிரபலியமாக ஆகும்போது ஒரு பீரியடில் இவங்க வந்து ஒரு கேட்லாக்கே ப்ரிப்பேர் பண்ணி அதில் நம்பர்ஸ் இருக்குது பாருங்கள். நம்பர் இந்த நம்பருக்கு அவங்க இந்தியா ஆல் ஓவர் இந்தியா அவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. என்ன ஆர்டர் வருதோ இங்கேருந்து பண்ணுறது பண்ணி ட்ரெயினில் அனுப்புவாங்களாம். ஃப்ரம் க கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து தேவி ஆர்ட் ஸ்டுடியோன்னு அவங்க ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வந்து இந்த தொழில் தான் நடந்துகிட்ருக்கு. ஐம்பத்தி மூணில் தான் கேலண்டர் ஸ்டார்ட் ஆகுது. கேலண்டருக்குன்னு வரும்போது ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆன படம் வந்து அம்பாள் காஃபிக்கு விருதுநகரில். இது இன்றைக்கி வரைக்கும் கேலண்டருக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க எல்லாருமே வந்து ரேப்பருக்கு, கல இந்தமாரி மேகசின்ஸுக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காங்க, விளம்பரங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து சோடா கம்பெனிக்கு, மதுரையில் உள்ள சோடா கம்பெனிக்கு வரைகிறாங்க, தீப்பெட்டிக்கு லேபிளுக்கு வரைகிறாங்க, ப்ளஸ் இப்போ போஸ்டர்ஸுக்கு வரைஞ்சி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வரைகிறாங்க, திருமண அழைப்புகளுக்கு வரைகிறாங்க, பொங்கல் வாழ்த்துக்கு வரைகிறாங்க. நடுவில் இருக்க கொண்டையராஜ் இவங்க, சுப்பையா இவர் தான் மூத்த கலைஞர், அவங்க அவரோட அசிஸ்டண்ட் அதில். அதுக்கடுத்து வந்து மீனாட்சி சுந்தரம், இவர் தான் வந்து பேனருக்கு, அதாவது ஸ்டுடியோ பேக்ட்ராப்ஸ்குள்ளே இவர் தான் வரைகிறாரு. சுப்பையா வந்து வரைகிற ஸ்டுடியோ பேக் பேக்ட்ராப்பும் வரைகிறாரு, ஃபோட்டோகிராஃப்லும் இருக்காரு, போர்ட்ரைட்ஸும் வரைகிறாரு. அருணாச்சலம் வந்து எக்ஸ்பர்ட் வந்து ஃபோட்டோகிராஃபியில் தான், அவர் கேலண்டர் ஆர்ட்டுக்கு எதுவும் வரையலை. அதுமாரி அப்பா வந்து கேலண்டருக்கு பண்ணுறாங்க. சித்தப்பா, அதாவது அப்பான்றது ராமலிங்கம், ஸ்ரீனிவாசன், இவங்க எங்களோட சித்தப்பா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கேலண்டருக்கு வரைகிறாங்க. இது செண்பகராமன், இவர் வந்து என்லார்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதர்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து அடுத்த சிஷியர்களாக இருக்காங்க. ப்ராக்டிஸ்க்குள்ள ஸ்கெச்சஸ் இது. இது கொண்டைராஜ் கைப்பட வரைஞ்ச ஸ்கெட்ச் இது. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த நான் சென்ட்ரல் லைன் போட்டுட்டு ஒன் சைடில் அவர் கைப்பட வரைகிறாரு. ஸ்டூடெண்ட் வந்து அது ஸ்கெட்ச் வந்து அதர் சைடு அவங்க ப்ராக்டிஸுக்கு வரையணும். இந்த ஸ்டேஜில் ஆரம்பித்து இப்படி வந்து ஃபிகரில் கொண்டு வந்து முடிக்கிறாங்க. இந்த படம் வரைஞ்சாங்கன்னா இது கொண்டைராஜ் ஒரு சைடில் வரைஞ்சிருப்பார், அந்த ஸ்டூடெண்ட் வந்து அதர் சைடில் வரைஞ்சிருப்பாங்க. இவ்வளோ தூரம் ட்ரெயின் பண்ணி கொண்டு வராங்க. அதேமாரி கொண்டைராஜுக்கு உள்ள லீனேஜ் பார்த்தீங்கன்னா அம்பாள் ஆர்ட்ஸ்னு ஒன்று உருவாக்குறாங்க, தேவி ஆர்ட் ஸ்டுடியோ. அதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு வரைக்கும் இத்தனை பேரை உருவாக்கியிருக்காங்க.
கொண்டைய ராஜு மற்றும் அவரது ஓவியப் பள்ளியிலிருந்து வந்தவர்கள் அதை மாபெரும் ஓவிய இயக்கமாக மாற்றினார்கள். இதில் கோவில்பட்டி தீப்பெட்டி தொழிலும் சிவகாசி அச்சுத் தொழிலும் இந்த ஓவியத்தோடு இணைந்து வளர்ந்ததுதான் இதன் சிறப்பான அம்சம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முத முதல்ல நமக்கு வந்து இங்கே வந்து தீப்பெட்டி ஆஃபீஸுங்கிறத வந்து நேஷனல் மேட்ச் ஒர்க்ஸுங்கிறது நமக்கு அறிமுகமாகுது ஐயா ஐயநாடாருங்களை இதனால். இந்த தீப்பெட்டி வர்றதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் வருது. ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் வந்து நமக்கு தீப்பெட்டி சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து பெரிய தட்டுப்பாடு உருவாகுது. அந்த சப்ளை பண்ணுறதுல தீப்பெட்டி தேவையான கெமிக்கல்ஸை உருவாக்குற தட்டுப்பாடு ஏற்படுது. அப்போ நமக்கு விம்கோன்னு ஒரு கம்பெனி வருது. அந்த விம்கோ கம்பெனி மூலமாக வந்து தீப்பெட்டி ஆஃபீஸோட வருகை இங்கே வந்து நமக்கு சாத்தியமாகுது. அப்போ தீப்பெட்டிக்கு இப்போ உற்பத்தி பண்ணுச்சுன்னா அதுக்கு லேபிள் தேவை. அந்த லேபிள் அடிக்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து இவங்க வந்து சூரத்து, பம்பாய் இப்போ போய் தான் அடிச்சுட்டு வருவாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் தான் கோவில்பட்டியில் இந்த மாதிரி ஓவியம் வரைகிற ஒரு ட்ரெடிஷன் நமக்கு தெரிய வருது. அப்போ இங்கேயே நாம் வந்து வரைஞ்சிக்கலாமே, எதுக்கு இவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வரும்போது இந்த இடத்துல கோயில்பட்டியும் சிவகாசியும் ஒரு இணையிற பாண்டா வருது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேவைக்கு லேபிள் அடிக்கிறதுக்கு தேவையான மிஷினை வந்து இறக்குறாங்க. மிஷின் என்ன பண்ணிருந்தா ஒன் ஹவரில் அவங்க தேவையான இதை பொ பொருளை வந்து அச்சடித்து கொடுத்துருது. மீதி இருபத்தி மூணு மணி நேரம் மிஷின் சும்மா உட்காந்துருக்கு. அப்போ அந்த மிஷினுக்கு வேலை கொடுக்கணும்ல, அந்த மிஷினுக்கு வேலை கொடுக்குறதுக்கு என்னன்னா, இப்போ அந்த மக்களுக்கு ஏதாவது அந்த அன்றைய வர்த்தக கம்பெனிகள் வந்து அவங்க வர்த்தகத்தையும் வளர்க்கணும், மக்களோட தேவையும் பூர்த்தி பண்ணணும். அப்போ அவங்களுக்கு தேவையானது என்ன பண்ணலாம், ஒரு ஆயில் க ஆயில் கடைக்காரன் வந்து ஒரு நகை கடைக்கு வந்தாலோ ஒரு காலண்டர் வடிவில் அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கொடுக்கலாமே அப்படிங்கும்போது அந்த தெய்வ படம் அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த தெய்வ படத்தை வரைஞ்சி கொடுக்கறதுக்கு வந்து இவங்க தயாராக்குறாங்க. இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து உருவாக்கி ஒரு அடித்தளம் இடுற ஒரு இதுவாக ஆகிருக்கு. அதாவது கணினி வருகைக்கு பின்பாக என்ன நடக்குதுன்னா, இந்த தொழில் அச்சு தொழில் இருக்குல்ல, அச்சு தொழில் சார்ந்த உப தொழில்கள் ஏகப்பட்ட பேர் வராங்க. இப்போ ஒரு படத்தை இவங்க வரைஞ்சி காலண்டரை அடிக்கணும்னா அதில் அத்தனை பேர் டச்சிங் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. அப்போ அந்த டச்சிங் ஆர்டிஸ்ட்கெலாம் என்னென்னா அவ்வளவு பேருக்கு அவ்வளோ வேலை இருந்தது. நவீன ஸ்கேனிங் மிஷின் இந்த இந்த மாதிரி மிஷின்கள்லாம் வரும்போது என்னன்னா, கணினி வருகைக்கு பின்பு டச்சிங் ஆர்டிஸ்டுகளுக்கான வேலை இது அவங்க பாதிக்கப்படுறாங்க. சிவகாசி அச்சங்கள் மூலமாக கோயில்பட்டி ஓவியர்களாக வரைந்த படங்களை ஃபுல்லாக இன்றைக்கி ஒருங்கிணைச்சு பார்க்குறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு இன்றைக்கி இது ஒரு கலைத்துறை சார்ந்த படிப்புக்கு உருவாக்குற ஒரு ஓவியமாக ஒரு சித்திரக்கூடமாக இந்த சித்ராலயம் வந்து ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்கங்கிறது நம்ம இது குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது.
கொண்டையராஜுவும் அவரது சீடரான டி எஸ் சுப்பையாவும் சேர்ந்து ஸ்ரீதேவி ஆர்ட்ஸ் நிறுவனத்தை கோவில்பட்டியில் தொடங்குகிறார்கள். பின்னர் ராமலிங்கம் அம்பாள் ஆர்ட்ஸ் என்ற பெயரில் வரைகிறார். ஆனால் இந்த ஓவிய மரபை புகைப்படங்களோடு இணைத்து அதை நவீனமாக மாற்றிக் காட்டியவர் ராமலிங்கம்.
இது வந்து அப்பா ஒர்க் பண்ண ஒர்க் ஸ்டேஷன் அது. இதில் வந்து என்னன்னாக்கா அந்த பீரியட்லேயே அப்பாவே வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற எல்லா ஐட்டமும் இதில் இருக்கும். இது வந்து spool type tape recorder, imported அது. அவங்க மியூசிக் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்பாவுக்கு. அது மியூசிக் கேட்டுகிட்டே தான் நிறைய படங்கள் வரைவாங்க. இதில் வந்து என்னென்னா அது அப்போ யூஸ் பண்ண கலர் பெட்டி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இது வந்து அவங்க பாதியிலே ஒர்க் பண்ணி அந்த டைமில் இருந்த படம் தான் அது. அவங்க யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர், அதோட கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கன் வந்து இதுதான். நம்ம எதை வந்து ரெ ரெஸ்டோர் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. ரெஸ்டோரேஷன்றது வந்து நாங்கள் அது பெரிய ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பிரிண்ட்ஸ் எல்லாம் ரெக்க கிட்டத்தட்ட இருபதாயிரம் பிரிண்ட்ஸ் கிட்ட எங்ககிட்ட இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா இருப இரநூறு ஆர்டிஸ்ட் கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களோட படங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட பிரிண்ட் ஃபார்மில் இருக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பிரிண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாமே ரெஸ்டோரேஷன் பண்ணிகிட்ருக்கோம், டிஜிட்டல் பண்ணிகிட்ருக்கோம். இது முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணணும். இத்தனை படங்களை எங்களால் பண்ண முடியுமான்னு தெரியல. அது ரெக்குயர்மெண்ட் பேசிஸில் யார் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ வந்து இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து மேனுவல் ஒர்க்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஏர் ப்ரஷ் ஸ்ப்ரே ஒர்க்கு அப்படின்றது அந்த பென் மாதிரி இருக்கும், அதை வச்சு அவங்க ஸ்ப்ரே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து அது வந்ததுக்கப்புறம் இவங்களோட அதாவது அஸ் அன் ஆர்டிஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எது அப்படின்னு பார்க்குறதுன்றதை விட நீடுக்கு தகுந்த மாதிரின்னு பார்க்குறப்ப அந்த ஸ்ப்ரே எல்லாம் வந்து ஒரு ரொம்ப என்ஹான்ஸ்மெண்ட் அவங்களுக்கெல்லாம் கொடுத்தது. அதில் அதில் வந்து அந்த ஸ்மூத்னஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நிறைய அந்த ஒரு அது எப்படி அது அந்த பேக்ரவுண்டில் வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு பேக்ரவுண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து லேட்டு லேட் எயிட்டிஸ்லாம் பார்த்தோம்னாக்கா எந்த படம் எடுத்தாலும் ஸ்டென்சில். ஏன்னா ஒரு பீரியட் ஒவ்வொரு ஒரு டென் இயர்ஸ் டென் இயர்ஸ் கழிச்சு ஈஸியாக பிரிச்சிடலாம். அதை ஒரு டென் இயர்ஸ் ஒரு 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 பேட்டர்ன் இருந்திருக்கும், அடுத்த ஒரு டென் இயர்ஸ் வேறு ஒரு பேட்டர்ன் வரும், அதுக்கு அடுத்த ஒரு டென் இயர்ஸ் அப்படி தான் அவங்கள இதில் இதில் உள்ளே வந்திருக்கு. அதில் நானும் அப்பா கூட வந்து ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் வந்து கிராஜுவேஷன் முடித்ததுக்கப்புறம் கூட இருந்து ஃபுல் டைம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் லயோலா காலேஜுக்குன்னு ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்துட்டேன் நான். எனக்கு அந்த டைமில் வந்து கேலண்டர் இதோட இது வந்து மேனியாக குறைய குறையும் அப்படின்றது தான் அப்படின்ற எனக்கு சாமி படமே வந்து இன்றைக்கி சாமி படம் இன்றைக்கி ஒரு கேலண்டர் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா சாமி படத்தை வேண்டான்னு சொல்லிட்டோம்னாக்கா இன்னும் காட் ஃபியர் ஒன்று இருக்கா, அதனால் வாங்கிட்டு போனால் என்ன செய்கிறதுன்னு தெரியாதுன்றதுக்கு தப்பிச்சு போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சுச்சுவேஷன் மாறி போயிடுச்சு. முன்னாடி இருந்தது வந்து இஷ்டப்பட்டு அதாவது அந்த மதுரையில் ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் எல்லாம் வந்து அந்த கஜேந்திர மோட்சம் படம் வந்து போட்டு கொடுத்தப்பெல்லாம் நகை வாங்கினா ஒரு படம் வந்து ஃப்ரேம் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அந்த படத்துக்காக போய் நகை வாங்கினவங்க நிறைய பேர். அந்த படம் வேணும் அப்படின்னு நினச்சி போய் வாங்கினேன். எனக்கு ஒரு ஸ்டேஜ் வந்து மார்க்கெட் வந்து அந்த மாதிரி இருந்தது. எனக்கு அந்த இடத்து அந்த கடைக்கு போனால் அந்த இடத்துல அந்த அந்த சப்ஜெக்ட் அது அங்கே போனால் அந்த கேலண்டர் கிடைக்கும். அதுக்காக அந்த இடத்துல போய் நகை வாங்கலை, இந்த கடையில் வாங்குறதை விட அங்கே வாங்கினா அந்த படம் கிடைக்கும் அப்படின்னு போய் வாங்கின மாதிரி பீரியட் வந்து ஒரு ஸ்டேஜில் இருந்தது. அதனால அவங்கெல்லாம் அந்த அந்த ஜுவல்லரி ஷாப் ஓனர்ஸ் எல்லோரும் வந்து பர்சனலாக நேராக வந்து இருந்து எனக்கு இந்த சப்ஜெக்ட் வேணும் இந்த சப்ஜெக்ட் வேணும் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எனக்கு அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்கன்னு இருந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போன பீரியட்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருந்தது.
ஓவியர் ராமலிங்கத்தின் மகன் K R Somasundaram, K R Jayakumar ஆகியோர் இணைந்து வளசரவாக்கத்தில் உருவாக்கி உள்ளதுதான் சித்ராலயம் என்ற ஓவியக் கூடம். அக்காலத்தில் ஓவியர் கொண்டையராஜுவும் அவரது சீடர்களும் வரைந்த சிவகாசி கடவுள் ஓவியங்கள் இந்த சித்ராலயா கூடத்தில் கொட்டி கிடக்கிறது.
ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு கேலரி உருவாக்கணுங்கிறது வந்து எனக்கு ஐடியா கிடையாது. என்னோடய அண்ணா சோமண்ணா இருக்காங்களே, பேசுனாங்களே, அங் அவங்களோட வியூ தான், விஷன் தான் இது பண்ணணும்னு சொல்லி, அவங்களும் அண்ணியும் ரெண்டு பேருக்குமான ஒரு விஷன் தான். அதை நான் இப்போது அது என்னால் செய்ய மாரி ஆயிடுச்சு, நான் செய்கிறேன். பட்டு விதை வந்து அவங்க கொடுத்தது தான். ஆனால் இது வந்து படங்கள் வந்து என்னென்னா, எனக்கு ஒரிஜினல் பெயிண்டிங்ஸ் எங்ககிட்ட எதுவுமே இல்லை. அப்பாவோட கலெக்ஷன்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அண்ணன்ட்ட கேட்கும்போது இனிமேல் கிடை ஏன்னா ஒரு பீரியடில் என்ன ஆச்சுன்னா, படங்கள் வந்து சுத்தமாக ஒரிஜினல் பெயிண்டிங்ஸ் எங்கேயுமே இல்லை. அதாவது சிவகாசியில் பிரிண்டர்ஸ் கிட்ட அண்ணன் சொன்னாங்க அது கிடைக்கும், குறிப்பிட்ட ஒரு பெரிய ப்ரெஸ்ஸில் வந்து கொடுக்காம வச்சுருப்பாங்க, நம்ம கேட்டால் கொடுப்பாங்கன்ற மாதிரி அவங்க கொடுத்த ஹோப் தான். போய் அப்புறம் ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கண்டினியூஸாக நான் போய் தேடி பார்த்தேன். அதில் ஒன்று என்னென்னா, நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறாங்கன்ற ரீதியில் வந்து கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க. என்னையும் அதேமாரி சந்தேகப்பட்டுட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் எனக்கு முதல்ல கொடுத்தது வந்து ஓரியன்ட் ப்ரெஸ்ஸில் ஜெகதீசன் சங்கர், அவர் தான் வந்து படங்கள் எனக்கு வந்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ. அப்புறம் அவர் கூட கொடுத்த ஐடியா தான் என்னென்னா, அப்பா படத்தை மட்டும் கலெக்ட் பண்ணாத, எல்லா ஆர்டிஸ்டோட படங்களையும் கலெக்ட் பண்ணு. கேலண்டர் இண்டஸ்ட்ரியில் இருந்த முக்கியமான ஆர்டிஸ்ட்டுங்களோட கலெக்ஷன்ஸ் இருந்தால் தான் உனக்கு ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, எனக்கு அப்பா படம் வந்து மட்டும் தான் ஃபோக்கஸ்டாக இருந்தேன், அது மட்டும் போதுன்ற மாதிரி தான் நான் போய் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு ஒரு படங்கள் வாங்கினேன்னா மற்ற படங்களும் சேர்ந்து வரும். அவங்கள்ட்ட ஒரு நாலஞ்சு படம் இருக்கும். ஒரு டச்சிங் ஆர்டிஸ்ட்டை போய் நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட தான் படங்கள் இருக்கும். அவங்கள்ட்ட வாங்கினா அப்பா படம் ஒன்று இருக்கும், மிச்ச ஆர்டிஸ்ட் படங்கள் வேறு வேறு ஆர்டிஸ்ட் படங்களோட சேர்த்து எனக்கு கொடு, சேர்த்து எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கோம்பாங்க. அப்படி கலெக்ட் பண்ணதில் தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு painting ஆல்மோஸ்ட்டு கேலண்டர் இண்டஸ்ட்ரியில் இந்தியா லெவலில் இருக்கிறவங்களோட படங்கள் எல்லாமே என்கிட்ட கலெக்ஷனில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. பட் சரி, இதை வா வாங்கி என்ன பண்ண போகிறோங்கிறது அடுத்த கொஸ்டின். வாங்கிட்டேன், எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறோம், கலெக்ட் கலெக்ஷன் ஆகிட்டே இருக்குது. நான் ஒரு ஒரு ஆஃபீஸ், இதுக்கு முன்னாடி ஒரு பழைய ஆஃபீஸில் இருக்கிறேன், ஒவ்வொரு ரூமாக எடுக்கிறேன், எடுத்து போய் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரேன் நான். ஆனால் எனக்கு ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா என்னால் பார்க்க முடியாது, ஏன்னா குடோனாக இருக்குது. அதை எடுத்து திரும்ப நான் கொண்டு போய் வைக்கணுன்னா அது ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருக்கும். அதனால் அதை எடுக்கிறதே இல்லை, அப்படியே இருந்தது. சரி, ஒரு கேலரியாக நம்ம பார்க்குறது, எனக்கு என்னென்னா இது கேலரியாக வச்சா யார் வருவாங்க, யார் பார்க்க போகிறாங்கங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் இருந்தது. பட் அதுக்கப்புறம் நான் நினச்சேன், எனக்கு நான் பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு வேணும்னு சொல்லி நான் பண்ண பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் வந்து வெளியில் தெரியாது, நான் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
Stephen S English என்பவர் கொண்டையராஜுவின் ஓவியங்களை ஆய்வு செய்துள்ளார். அத்துடன் ஓவியங்கள் வெளியான சிவகாசி நாட்காட்டிகளை சேகரித்து கனடா நாட்டின் கனடா நாட்டின் அருங்காட்சியகத்திற்கு தந்துள்ளார். அதுவே கொண்டையராஜுவுக்கான சர்வதேச அங்கீகாரமாக உள்ளது. தென்னிந்திய ஓவிய மரபிலும் தமிழ்நாட்டு ஓவிய மரபிலும் காலண்டர் ஓவியங்கள் தனிச்சிறப்பானவை. அதன் தலைமகனாக பிதாமகனாக மிளிர்ந்தவர் கொண்டையராஜு. அந்த ஓவிய மரபை தமிழ்நாடு அரசு பாதுகாத்து அரவணைக்க வேண்டும் என்பது கொண்டையராஜுவின் மரபைச் சுமக்கும் வாரிசுகளின் ஆசை.